வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு, ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ அலுவலகத்திற்கு சீல் வைப்பு. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பு வெளியானதை தொடர்ந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகளை உடனடியாக அமலுக்கு வந்ததை அடுத்து ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கு வருவாய்த்துறையினர் சீல் வைத்தனர். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் இன்று அறிவித்துள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் உடனடியாக அமலுக்கு வந்தது. இதையடுத்து ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தினை பூட்டி வருவாய்த்துறையினர் சீல் வைத்தனர். இதேபோன்று நகராட்சி, ஒன்றியம், பேரூர் கழக தலைவர்கள் அறைகளுக்கும் சீல் வைக்கும் பணியும் அரசியல் விளம்பர பேனர்கள், சுவரொட்டிகள் அகற்றும் பணிகளையும் வருவாய்த்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
போடு போடு.
இல்லைன்னா அது போத்துரும்.
ஜன்னல்ல ஜன்னல்.